வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கும். அதாவது அவங்க வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வீட்லேயே முயற்சி செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஓவுலேஷன் நடக்கும். ஆனால் வந்து கரு வந்து தங்காமல் போயிடும். அதாவது இம்ப்ளான்டேஷன் நடக்காது. அப்படியே நடந்தாலும் அந்த இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அது எப்படி நம்ம தடுக்கலாம், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யாமல் இருக்கும் பொழுது பாதிப்புகள் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக நமக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Pregnancy க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃப்டர் ஓவுலேஷன் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் செய்கிறதுனால கூட உங்களுக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும், கரு வந்து தங்காமல் போயிட்டே இருக்கும். காரணமும் வந்து தெரியாது. கருமுட்டை நல்லா தானே வளருது, ஏன் நமக்கு குழந்தை நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே வந்து கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நிறைய பேர் பண்ணுற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆஃப்டர் ஓவுலேஷன் கருமுட்டை வெளியாயிடுச்சு, நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருந்துட்டோம், அப்போ கரு தங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துருவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உருவாகக்கூடிய கரு கலைந்து போகிறதுக்கோ அல்லது உருவாகக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போகிறதுக்கோ நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது உங்களோட உணவில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக அவுட் சைட் ஃபுட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கவே கூடாது. நிறைய ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவேன், பிரியாணி வந்து அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னு கூடியவங்க நீங்கள் வந்து வீட்லேயே கூட பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் வெளியே வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து நான்வெஜ்ஜில் வந்து எப்போவுமே சில பாக்டீரியாக்கள் இருக்கும். வெளியே வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுகள் எவ்வளவு நாள் அவங்க வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்கன்றது நமக்கு தெரியாது. இந்த நுண்கிருமிகள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த கருவை வந்து டைரெக்டாக போய் டேமேஜ் பண்ணிடும். இதனாலையும் Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ வெளியே சாப்பிட்றத, அதுலேயும் முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் சாப்பிட்றத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, ஃப்ரைட் ரைஸ் நம்ம எடுத்துக்கும் பொழுது அதில் சேர்க்கப்படக்கூடிய கலராக இருக்கட்டும் அல்லது அஜினோமோட்டோவாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுடைய Pregnancy க்கு கண்டிப்பாக எனிமையாக தான் இருக்கும். சேம் டைம் நீங்கள் வந்து கிரில் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் வந்து அதிகப்படியான எண்ணெய் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மயோனஸ் எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுது ராவாக சேர்க்கப்படுகின்ற அந்த முட்டையில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் உங்களுடைய கருவை அழிக்கிறதுக்கு ரொம்பவே வழிவகுத்துரும். அதனால் இந்த அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது ஃபஸ்ட்டு. இரண்டாவது, வீட்டிலே தான் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் கூட ஆஃப் பாயிலில் சாப்பிட்றது, அதாவது முட்டை வந்து ஆஃப் பாயில் போட்டு சாப்பிட்றது, பச்சை காய்கறிகளை வந்து பாதி பாதியாக வந்து வேக வச்சு சாப்பிட்றது, முளைக்கட்டிய பயிர் வகைகளை வந்து அப்படியே கழுவாமல் வந்து அப்படியே எடுத்துக்கிறது. நம்ம வந்து முளைக்கட்டி சாப்பிட்றதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதுவே வந்து ரொம்ப நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றீங்க, இப்போ நைட்டு நீங்கள் முளைக்கட்டி காலையில் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் எந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷனும் வந்து அதில் வந்திருக்காது.
ஆனால் ஆல்ரெடி வந்து முளை கட்டின ஒரு பயிரை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லை ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுது இதுலேயும் வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து வரும். இதனால் உங்களுக்கு வெர்ஜினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுவும் உங்களுடைய ப்ரெக்னென்சியை வந்து பாதிக்கும். அதனால் இதையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. மூணாவதாக ரொம்ப காரமாக இருக்கக்கூடிய உணவு, ரொம்ப உப்பு சேர்க்கப்பட்ட உணவு. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், வத்தல், வடாம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப ஸ்பைஸியாக எடுத்துக்காமல் கொஞ்சம் மிதமாக வந்து காரம் வந்து அளவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமான காரம் நம்ம எடுத்துக்கும் பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும், ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். அதனால் ரொம்ப காரம் உப்பு சேர்ந்த உணவுகளை வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் இல்லை நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எப்போவுமே ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நெக்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா கரெக்டான நேரத்தில் வந்து தூங்கணும். நீங்கள் வந்து அதிகப்படியாக தூங்குனீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காது. இல்லை சரியாகவே தூங்கலை அப்படின்னாலும் தேவையில்லாத ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து அதுலேயும் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகும். ஸோ கரெக்டான அளவில் இரவு நேரத்தில் 8 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. தூங்கும்பொழுது இரவில் நல்ல விளக்கெல்லாம் அணைச்சிட்டு படுக்கிறது நல்லது. ஏன்னா இரவில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட். அதனால தான் பகல் தூக்கம் உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பகல் தூக்கத்தை விட்டுட்டு இரவு நேரத்தில் தொடர்ச்சியாக 8 மணி நேரம் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்டர்கோர்ஸ் இருக்கிறது. உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 5 டேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இது வந்து டைரெக்டாக உங்களுடைய கருவை வந்து பாதிக்காது. ஆனால் ஆணினுடைய செமன்ஸில் இருக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ் வந்து பெண்ணினுடைய கருப்பை வாயை சாஃப்ட் ஆகிறதுக்கு அது வந்து வழிவகுக்கும். அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கருப்பை வாய் திறந்துரும். இதனாலேயே இம்ப்ளான்டேஷன் நடந்திருந்தாலும் அது வந்து ஃபெயிலியர் ஆகி அந்த கரு வந்து வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம uterus க்கு வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கும் பொழுது அந்த கருவிற்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கிறத ஒரு 5 டேஸ் பிஃபோராகவே நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான விஷயம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. வீட்டு நினச்சோ அல்லது உங்களுடைய உடல்நிலையை நினச்சோ ஆஃபீஸை நினச்சோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது, ரொம்ப லாங் ட்ராவல், ரொம்ப தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெக்னென்சியை ரொம்பவே பாதிக்கும். ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் நிறைய தண்ணி குடிங்க, பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க, கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சில உணவு வகைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஒத்துக்காது, சாப்பிட்டாலே நெஞ்சு கரிக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னுவாங்க. சிலருக்கு வந்து முருங்கைக்கீரை ஒத்துக்காது, லூஸ் மோஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஒத்துக்காதோ அதை வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து நிறுத்திடுங்க. முக்கியமாக டயேரியாவோ அல்லது கான்ஸ்டிபேஷனோ இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய கருவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா ரொம்ப கான்ஸ்டிபேஷனாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை டயேரியா மாதிரி அப்பப்போ போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, இது உங்களுடைய கருவை வந்து பாதிக்கலாம். அடுத்து ரொம்ப அதிகப்படியான வெயிட் தூக்குறது, ரொம்ப அதிகமாக படி ஏறி வேகமாக இறங்கி வேகமாக ஏறுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கருவை வந்து பாதிக்கும். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏறுவேன் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம்.
நீங்கள் வந்து கொஞ்சம் நெருங்கிடுச்சு ஓவுலேஷனுக்கு அப்புறம் நம்ம வந்து இம்ப்ளான்டேஷன் பீரியடை வந்து கடந்துட்டோம் அப்படின்னாலே ரொம்ப அதிகப்படியான வெயிட்டு தூக்குறது, ரொம்ப குனிஞ்சு நிமிந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, ரொம்ப அதிக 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 டைம் வந்து ஸ்டெப்ஸ் வந்து வேகமாக ஏறி இறங்குறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் ஏறி தான் ஆகணும்ன்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் அடி வயிற்றுக்கு லைட்டாக சப்போர்ட் கொடுத்த மாதிரி கை வச்சு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி நீங்கள் வந்து ஏறிக்கலாம். மெதுவாக ஏறி மெதுவாக இறங்குங்க. அடுத்தது பாடி ஹீட் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. முக்கியமாக பாடி ஹீட் அதிகப்படுத்தக்கூடிய பப்பாளி, அன்னாசி பழம் இதெல்லாம் வந்து ரொம்ப எடுத்துக்காதீங்க. இதுலேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் இது வந்து பெண்களுடைய அந்த கருப்பை வாயை வந்து சாஃப்ட் ஆகிரும். அதனால் வந்து கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிரும், உங்களுக்கு வந்து பீரியட்ஸும் வந்து வந்துடும். ஸோ உங்களுடைய பீரியட்ஸ் டேட் நெருங்குது அப்படின்னா இந்த மாதிரியான பழங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. பாடி ஹீட் ஓவராக இருக்குது அப்படின்றதுக்காக சடனாக குறைக்கிறதுக்காக, அதாவது இவ்வளோ நாள் நான் வந்து எண்ணெய் குளியல் வந்து எடுக்கல, ஆனால் இப்போ வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னக்கூடியவங்க ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்க வேண்டாம். பிஃபோர் ஓவுலேஷன் கூட நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பண்ணுங்கள். திடீர்னு உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதோ அல்லது திடீர்னு உடல் உஷ்ணம் அதிகமாகிறதோ இதுவும் வந்து கருவை வந்து பாதிக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் ஏதாச்சும் ஹோம் ரெமிடிஸ், அதாவது கருஞ்சீரகம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஹோம் ரெமிடிஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா கருஞ்சீரகம்ங்கிறது வந்து uterus ஐ வந்து நல்லாவே டீடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த karbam உருவான பிறகு நீங்கள் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் குழந்தைக்கு முயற்சி பண்ணலை, வெறும் மாதவிலக்கு வந்து சரியாக வந்தாலே போதும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கூடியவங்க கருஞ்சீரகம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கனாலே போதும், உங்களுடைய கரு வந்து ரொம்பவே பாதுகாப்பாக வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே கரு தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். சடனாக உட்கார்றது, சடனாக ஏந்துக்கிறத கூட கொஞ்ச நாளைக்கு, அதாவது அந்த ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.